அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சொர்க்க வாசல் இல்லாத பரம்பொருள் ஸ்ரீ பெருமாள் ஆலயங்கள் ஒரு ஆன்மீக தொகுப்பு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். சிறிய கிராமம் துவங்கி பெரிய நகரங்கள் வரை அனைத்து தெய்வங்களுக்கும் சிறிய அளவிலாவது கோவில் இருக்க வேண்டும். ஆனால் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என வைணவர்களால் போற்றப்படும் பரம்பொருள் திருமாலுக்கு ஒரு ஊரில் கோவிலே கிடையாது. அதுவும் ஆன்மீக சிறப்புமிக்க ஒரு ஊரில் பெருமாள் கோவிலே கிடையாது என்றால் நம்ப முடிகிறதா என்றுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்த ஊராக இருந்தாலும் அங்கு கண்டிப்பாக சைவம் வைணவம் என இரு வழிபாடுகள் சிறப்பு மிக்கவையாக இருக்கின்றன. அரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவம் உணர்த்தும் வகையில் இது அமைந்திருக்கும். சிவன் கோவில்களில் எப்படி வழிபாடு, பூஜைகள், திருவிழாக்கள் அனைத்தும் நடைபெறுகிறதோ அதே அளவிற்கு பரம்பொருள் திருமால் கோவில்களிலும் வழிபாடுகள், விழாக்கள் பெரிதாக நடைபெறுகிறது. பெரிதாக பெருமாள் கோவில் இல்லை என்றாலும் கூட கிருஷ்ணர், ராமருக்கென்ற சிறிய கோவிலாவது கண்டிப்பாக எந்த ஊரிலாவது கண்டிப்பாக இருக்கும். இது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் தமிழகத்தில் மிகவும் புகழ்பெற்ற முக்கியமான ஆலயமாக, அதாவது ஆலயத்தலமான திருவையாற்றில் பெருமாளுக்கென்று தனியாக கோவிலே இல்லையாம். இது ஏன் என்ற காரணத்தை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த ஊரை தெரியாதவர்கள் இங்கு இருக்கவே முடியாது. கர்நாடக இசையின் ஆதாரமாக விளங்கும் ஊர் இதுவாகும். திருவையாற்றில் புகழ்பெற்ற கோவிலாக இருப்பது தியாகராஜர் கோவில்தான். இங்கு ஐராயப்பர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். காவிரி கரையில் அமைந்துள்ள இந்த கோவில் இடம்பெற்றுள்ள 5 தீர்த்தங்களில் காரணமாக இந்த ஊருக்கு திருவையாறு என்ற பெயர் ஏற்பட்டது. 5 ஆறுகள் சேரும் இடம் என்பதனாலும் இந்த பெயர் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. நந்திதேவர் 7 கோடி முறை ருத்ர ஜபம் செய்து சிவனை வழிபட்ட தலம் என்ற பெருமை பெற்ற கோவில் இது. அளவில்லாத பல சிறப்புகள் இந்த தலத்தில் இருக்கின்றன. சிவனுடைய வழிபாட்டில் மிக முக்கியமான தலமாக விளங்கும் திருவையாற்றில் பெருமாளுக்கு ஒரே ஒரு கோவில் கூட கிடையாது. திருவையாறை சுற்றி மட்டுமே பெருமாளுக்கு கோவில்கள் உள்ளன. இங்கு இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கண்டியூரில் அறஜாப விமோச்சன பெருமாள் கோவிலும், அரை கிலோமீட்டர் தென்கரையில் மோகனாம்பாள் இசை, அதாவது மோகனாம்பாள்புரத்தில் இசை மேதை தியாகராஜர் தினம் வழிபாட்டு பாடி முக்கியமாக ராமருக்கு ஒரு சிறப்புமிக்க கோவில் இருக்கின்றன. திருவையாறு ஐராயப்பர் கோவிலில் அம்பாள் இரு வடிவங்களிலும் அருள்பாலிக்கிறார். தர்மவர்த்தினி என்ற திருநாமத்துடன் அறம் வளர்த்த நாயகி என்ற திருநாமத்துடன் காட்சி தருகிறாள் அம்மன். அறம் வளர்த்த நாயகி என்ற திருமாலுடன் காட்சி தருகிறாள். இந்த அம்மன் அனைத்து கரங்களிலும் இங்கு மாபெரும் சக்தி மிக்கவையாக இருக்கிறார்கள். கரங்களில் மகாவிஷ்ணுவின் அம்சமாக சங்கும் சக்கரமும் ஏந்திய நிலையில் காட்சியளிக்கிறார். பெருமாளின் அம்சமாக அம்பாள் இந்த கோவிலில் கருதப்படுகிறார்கள். பெருமாள் காக்கும் தொழிலை லோகநாயகியான அம்பாளை செய்வதனால் அவரே விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதனாலும் இங்கு பெருமாளுக்கு கோவில்களே கிடையாதாம். அதேபோல் சொர்க்கவாசலும் இங்கே கிடையாதாம். இவ்வளவு பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்திற்கு வந்து ஒரு முறை நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு திருமண பிரச்சனையாக இருந்தாலும், பண பிரச்சனையாக இருந்தாலும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையாக, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தீர்க்கப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில் தவிர வேறு எந்த சிவன் கோவிலிலும் அம்பாளுக்கென்று தனி சன்னதி கிடையாது. அம்பாளின் உற்சவ திருமேனிகளை மட்டுமே அனைத்து சிவன் கோவில்களிலும் தரிசிக்க முடியும். அதுபோல் திருவையாற்றில் காக்கும் கடவுளான பெருமாளுக்கே கோவிலும் கிடையாது, சொர்க்கவாசலும் கிடையாது என்பது பலரும் அறிந்திடாத ஆச்சரியமிக்க தகவலாக இன்றளவும் போற்றப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆலயங்கள் மாபெரும் வியப்புக்குரியவை. ஸ்ரீரங்கம், திருப்பதி ஆகிய திவ்ய தேசங்களுக்கு அடுத்தபடியாக அதிகமான பாசுரங்களை பெற்ற தலம்தான் திருவாரூர் மாவட்டம் திருக்கண்ணபுரம் சௌரி ராஜ பெருமாள் கோவில். பஞ்ச கிருஷ்ண தலங்களில் திருக்கண்ணபுரம் முதன்மையானது. இந்த கோவில் பெருமாளின் கீழே வீடு என்றும் ஸ்ரீரங்கம் மேலை வீடு என்றும் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு 30 நாட்களும் பின்பத்து நாள்களும் மாபெரும் சிறப்பு மிக்கது. பின்பத்து நாட்கள் பகல் 10 இராப்பத்து எனும் மார்கழி ஐத்தா என உற்சவங்கள் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த பெருமாளை தரிசிப்பவர்கள் வைகுண்டம் பெறுவர் என்பதை நம்மாழ்வார் தாம் பாசுரத்தில் சரணமாகும் தனத்தால் அடைந்தார்களெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த கோவிலே பரமாத்மாவாக மதிக்கப்படுகிறது. இதனால் இங்கு பரமவாசல், அதாவது பரமபத வாசல் தனியாக கிடையாது. வைகுண்ட ஏகாதசி நாளில் இப்பெருமாள் தனியார் சன்னதிக்கு எழுந்தருளி ஆழ்வார்களுக்கு சேவை சாதிப்பார். இதுவே முக்கியத்துவமாக இன்றளவும் இருக்கிறது. முக்கியமாக இந்த ஆலயத்தில் சொர்க்கவாசல் என்பது கிடையாது. முக்கியமாக சொர்க்கவாசலே இல்லாத இந்த கோவிலை பற்றி அனைவரும் வியப்பாகவே பார்த்து வருகிறார்கள். இந்த சிறப்புமிக்க கோவில்தான் பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளுக்கு சிறப்புமிக்க கோயில்கள் எண்ணற்ற இருந்தாலும் அதற்கு சொர்க்கவாசல் என்பது கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பரமபத வாசல் இருக்கின்றன. மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி என்ற அனைத்து வைணவ தலங்களிலும் அதாவது சொர்க்க வாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு வைபவம் நடைபெறும். ஆனால் சொர்க்க வாசலே இல்லாத பெருமாள் கோயில்கள் உள்ளன. இங்கு சொர்க்க வாசல் இல்லாததற்கு சிறப்பான காரணம் உண்டு.
கும்பகோணம் ஸ்ரீ சக்கரபாணி கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த கோவில் பெருமாள் நேரடியாக வைகுண்டத்தில் இருந்து மகாலட்சுமியின் அவதாரமான கோமளவள்ளியை மணம் முடிப்பதற்காக வந்ததாக ஐதீகம். வைகுண்டத்தில் தான் எழுந்தருளி இருக்கும் ரதத்துடனேயே வந்து இங்கு காட்சி தருவதனால் இந்த கோவில் தனியாக சொர்க்கவாசல் என்பது கிடையாது. இவரை வணங்கினாலேயே சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த தலத்தில் உள்ள உத்தராயண தட்சிணாயன வாசலை கடந்து சென்று பெருமாளை தரிசித்தாலேயே சொர்க்கம் கிடைத்துவிடும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.